So hello everyone, so welcome to my second video. So போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்கள். அண்ட் போன வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா பிங்கோ சிப்ஸ் பற்றி. ஸோ நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அதோட ஹோல்சேல் ரேட் என்ன, எப்படி அதோட ஓவர்வியூ பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி போன வீடியோ நான் கமெண்ட் செக்ஷனில் வந்து போட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணலாம், எந்த ப்ராடக்ட் பற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி எக்கோட ப்ரைஸ் எப்படி டிஃபர் ஆகுது, அதை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நல்லா இருக்கு, என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முட்டை ஸ்டாக்கே இல்லை இன்னைக்கு. இப்போ அந்த ஸ்டாக் இறக்குறதுலேருந்து நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம்.
Stock holding, price and quality.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ முட்டைலாம் இறக்கியாச்சு. அதான் இப்போ ஒரு 10 ட்ரே வந்து ஆர்டர் வந்திருக்கு. காலையிலே ஒருத்தவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஸ்டாக் இல்லை, வந்தவொடனே ஃபில் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ரேட்லாம் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அவங்க வரதுக்குள்ளே நம்ம முடிச்சு வச்சிடலாம். இது எப்படி நம்ம கட்டுறோம்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அட்டை வச்சுப்போம், மாற்றிட்டு 1 மாற்றிட்டு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். ஏன்னா டேமேஜ் இருந்தால் மாற்றிக்கலாம். டேமேஜோடு நம்ம கொடுத்துட்டோன்னா கொஞ்சம் அந்த விரிசல்லாம் இருக்கும். அந்த விரிசல் இல்லாமல் நல்ல முட்டையாக பார்த்து கொடுக்கணும். ஏன்னா கொண்டு போகும்போது உடஞ்சிடலாம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு முட்டை உடஞ்சிருச்சுன்னா 5 ரூபா போச்சு இல்லை, 5-6 ரூபா லாபம் போயிடுச்சு. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக நம்ம கொடுக்கணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அழுக்காக இருந்தால் பிரச்சனை இல்லை, வாங்கிடுவாங்க. ஒரு சில பேர் அழுக்கு கூட வாங்க மாட்டாங்க. ஒரு அட்டை 2 அட்டை ஹோட்டலுக்கு வாங்குறாங்கல்ல, சின்ன சின்ன business பண்ணுறாங்கல்ல, கொஞ்சம் அழுக்கு இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. ஒரு ஒரு டைம் ஒவ்வொரு மாதிரி முட்டை வருங்க. பெரிய முட்டைலாம் கிராக் விடும் சீக்கிரமாக. அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸ் இருந்தாலே நல்லது தான். இதை வந்து நம்ம இப்போ கட்ட போகிறோம். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக முன்னாடி இழுத்துட்டு டேபிள் எட்ஜில் வச்சிடலாம். வச்சுட்டு அவ்வளோதான், கீழே போட்டாச்சு. போட்டு சுற்றி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கட்டணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா முடிஞ்சிருச்சு. டைட்டாகவும் கட்டக்கூடாது, ஏன்னா ரொம்ப க்ரஷ் பண்ணுற மாதிரி ஆகிடும் முட்டையை. மீடியமாக இருக்கணும். அவ்வளோதான், ஃபுல்லாக சுற்றியாச்சு. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணி 1 2 3 4 அவ்வளோதான். இப்போ தட்டை ரெடி.
இப்போ கஸ்டமர் வந்தால் நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். சூப்பராக இந்த அதோட ரேட்லாம் நம்ம அப்படியே பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு ஒரு ட்ரே ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 174. அண்ட் ஒரு முட்டை ரேட் வந்து 5.80, 5 ரூபாய் 80 காசு வருது. அதான் ஒரு ட்ரேல வந்து 30 எக்ஸ் இருக்கும். ஸோ அப்படியே நம்ம ஒரு 50 அட்டைகளை வந்து இறக்கியிருக்கோம். ஸோ மொத்த ரேட் ஒரு 8200 கிட்ட வரும் 50 அட்டை. ஸோ ஒரு அட்டை எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்கன்னா 174னு சொன்னான்னா, இப்போ நம்ம வந்து டீலர் கொடுத்துட்டு போனாங்கல்ல, அவங்க சைட்லேருந்து 4 ருபீஸ் கட் பண்ணுவாங்க. அப்போ 174னா 4 ருபீஸ் கட் ஆகி நம்மளுக்கு 170 வரும். இதே வேறு ஏதாவது டீலர் இருக்காங்க, அவங்களோட கட்டிங் வந்து ஒரு 6 ருபீஸ் இருக்கும். ஸோ அதில் எது பெஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறது தான். அண்ட் கட்டிங் 4 ருபீஸ் போயிடுச்சுன்னா மேலே நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் 5 ரூபா தான். அதுக்கு மேலே வச்சா எங்கேயுமே ஓடாது. 175 வந்துட்டு இந்த மொத்தமே விற்றாலே எனக்கு ஒரு 250 தான் கிடைக்கும். எப்போவுமே இதே ஸ்டாக் தான் இறக்குவோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில டைம் வந்து கம்மியாகலாம், ஒரு சில டைம் அதிகமாகலாம், ஒரு சில டைம் 30 இறக்கலாம், ஒரு சில டைம் 100 இறக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் ரிலீஜியஸ் இஷ்யூலாம் இருக்கும்ல. இப்போ இந்த ஹிந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த நான்வெஜ் சாப்பிடாத டைம் வந்து நம்ம கரெக்டாக கிராஸ் பண்ணோம். ஸோ அந்த டைமில் நம்ம கொஞ்சம் கம்மியாக இறக்கணும். ஸோ திடீர்னு நாளைக்கு ரேட் வந்து 610 ஆகலாம், 580லேருந்து 610 கூட மாறலாம். ஸோ அதனால் இன்றைக்கி அதிகமாக ஸ்டாக் இறக்கிட்டா நம்மளுக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நம்ம யோசிக்கணும். நிறைய மைண்டு சம்மந்தப்பட்ட வேலைகள் நடக்கும். அதனால தான் business இல் மைண்டு கொஞ்சம் ஆக்டிவாகவே இருக்கும். கிறிஸ்டியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸ்டர் வருது, அந்த 40 நாள் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் அப்படியே திங்க் பண்ணி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். எப்படின்னா பழைய முட்டை இருக்குல்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க, சின்ன முட்டை மிக்ஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் இருக்குது. ஸோ நம்ம பார்த்து கவனமாக தான் இறக்கணும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கிராக் விட்ட மாதிரி இருக்கும், அதையும் நம்ம நோட் பண்ணணும். ஒரு சில டீலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உடஞ்ச முட்டைகள் கூட அவங்க எடுத்துக்கிட்டு புது முட்டை நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான முட்டையும் கொடுப்பாங்க. ஒரு சில பேர் நான் எடுக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஒரு சில முட்டையெல்லாம் உள்ள முட்டையே இருக்காது, வெறும் ஓடு தான் இருக்கும். ஸோ அது திருப்பி நம்ம வாங்குறதுக்கும் ஒரு சில பேர் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையான ஆளை பிடிக்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. முட்டை business வந்து என்றைக்குமே அழியாதுன்னு சொல்லலாம். முட்டையோட கிரேஸ் வந்து பயங்கரம்னு சொல்லலாம். இப்போ ஒரு ரசம் சோறு இருக்குன்னா டக்குன்னு ஒரு முட்டை, ஒரு 2 முட்டை வாங்கி அப்படியே பொடி மாஸ் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதுதான், அவ்வளோதான். சிம்பிளஸ்ட்டு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஸோ அதாங்க இந்த வீடியோவில் நம்ம அதோட ப்ரைஸ் பார்த்தாச்சு. ஸோ என்ன எப்படி நடக்குதுன்றதை பார்த்தோம், ஒரு சில knowledge ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வேணும். அண்ட் நெக்ஸ்ட் எந்த ப்ராடக்ட் பற்றி நம்ம பேசுகிறோம். ஸோ பேஸ்ட் இருக்குது, நிறைய சோப்பு இருக்குது, பிஸ்கெட் இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ எதை பற்றி நீங்கள் வீடியோ போகணும் நீங்கள் ஆசைப்படுறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது வரைக்கும் until it's bye from Jaba business talks. Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.